வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு கொஞ்சம் கதை, மகாபாரத கதை மூணாவது நாள் பார்ப்போமா? குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. ஓகே, இப்போ மகாபாரதத்தில் இன்னைக்கு ஜனமேய ராஜான்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு பாம்புகள் எல்லாம் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு யாகம் பண்ணார். அது யாகம் பண்ண பண்ண அந்த பாம்பெல்லாம் அதில் விழுந்து செத்து போகும். அந்த மாதிரி ஒரு யாகம். அப்போ அந்த யாகத்துக்கு வந்து வியாசரோட சீடர் வைசம்பாயனர் அப்படின்னு ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ இந்த வியாசரை பற்றி அவங்களுக்கு தெரியாது ராஜாக்கு. ஸோ அப்போ வைசம்பாயனர்கிட்ட வியாசரை பற்றி கேட்குறாங்க, இவர் யார் அப்படின்னு. ஓகேவா? அப்போது ஒரு உபசிரவசுன்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து அந்த காலத்துலலாம் ராஜாக்கள்லாம் பறப்பாங்களாம். ஓகேவா? அப்படி பறந்துட்டு இருக்கும்போது ஒரு மீனை பார்த்தார். அந்த மீன் ரொம்ப அழகாக இருந்தது. அடடா, இந்த மீன் வயிற்றுல ஒரு குழந்தை பிறந்தா அது எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு அதை பார்த்து ஆசைப்பட்டார். அப்போ உடனே அந்த காலத்தில் அப்படி நினச்ச உடனேயே அந்த மீனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. இதெல்லாம் நடக்குமா மகாபாரத காலத்தில்? சரின்னு அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ அதை வந்து செம்படவன் எடுத்து வளர்த்தார். அப்போ அந்த மீனில் பிறந்த குழந்தைக்கு வந்து ஒரே மீன் ஸ்மெல்லாக இருக்கும். சரியா? இப்போ அந்த மீன் வாசம் அடித்ததுனால அந்த குழந்தைக்கு பேர் மச்சகந்தின்னு பேர் வச்சாங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் நல்லா பெரியவளானோடனே அவள் படகுலாம் ஓட்டுவாள். படகு ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பராசர முனிவர்னு ஒருத்தர் வந்தார். இந்த படகுல என்னை அந்த தீவில் விடணும்னு கேட்டார். உடனே அவள் ஓகே வாங்க கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பராசர முனிவர் வந்து என்ன சொன்னார், இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் 4 நட்சத்திரம் இன்றைக்கி நல்லா இருக்குது, இந்த நேரத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தா உலகத்துக்கு ரொம்ப நல்லது செய்வார், அதனால் நம்ம வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னோடனே சரின்னு செம்படவ பெண்ணும் உலகத்து நன்மைக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டா. அப்போ அவங்களுக்கு அந்த தீவில் பிறந்தவர் தான் வியாசர், வேதவியாசர்னு அவருக்கு முழு பேர். அப்போ அந்த ஆண் குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைய வந்து நீ நான் இது அந்த பேர் முழு பேர் என்னென்னா கிருஷ்ண துவைபாயன வியாசர்னு பேர். ஏன்னா கிருஷ்ணர்னா கருப்பு கலர், அந்த ஒரு மாதிரி அந்த நேரம் இவ்வளோ இருட்டாக இருந்ததுனால கருப்பு கலராக பிறந்தது, தீவில் பிறந்தது, துவைபாயனா தீவுன்னு பேர். ஸோ அவர் என்ன பண்ணார்னா, அவர் வேதங்கள் இருக்கு இல்லையா, 4 வேதங்களையும் பிரித்து ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம் தனித்தனியாக பிரித்து அதை கட்டினதுனால அவருக்கு பேர் வியாசர்னு பேர் ஆயிடுச்சு. ஸோ வேதவியாசர், வேதத்தை கட்டினதுனால, பிரித்து கட்டினதுனால அவர் பேர் வேதவியாசர்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த குழந்தை பிறந்ததுனால அவள் உடம்புல இருந்த மீன் வாசனை போய் சந்தன வாசனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? அடுத்து இது ஒரு கதை. இந்த வேதவியாசர் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு குட்டி கதை என்னென்னா, இதுக்கு முன்னாடி அந்த காலத்துல எல்லாம் நகுஷன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு ராஜா இருந்தான். அவன் வந்து அஸ்வமேத யாகம் செஞ்சு இந்திர பதவியை அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அஸ்வமேத யாகம் பண்ண உடனே அவனுக்கு அஸ்வமேத யாகம் முடிஞ்ச உடனே உடனே இந்திராணியை போய் பார்க்கணும், தேரில் உன்னை கூட்டு போய் காட்டுங்க, அப்படி இந்திரலோகம் போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ணி அந்த அவன் அதுவும் இல்லாமல் அந்த அற்பனுக்கு ஐஸ்வர்யம் வந்து அத்தராத்திரில் கொடை பிடிச்ச கதையாக அவன் என்ன பண்ணிட்டான்னா, இந்த சப்த ரிஷிகள் தான் என்னைய தூக்கிட்டு போகணும் பல்லக்கில் அப்படின்னா ரொம்ப அகங்காரமாக பேச ஆரம்பிச்சான். அப்போ வந்து அகஸ்தியர் வந்து கொஞ்சம் குட்டையாக தானே இருப்பார். அப்போ எல்லோரும் சேர்ந்து தூக்கிட்டு போகும்போது ஈக்குவலாக இல்லாதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டம்போது சீக்கிரம் போ சீக்கிரம் போங்கிறத அந்த காலத்துலேருந்து அந்த சர்ப்பக சர்ப்பைய சர்ப்பையன்னு சொல்லியிருக்கான். சர்ப்பையன்னா சீக்கிரம் சீக்கிரம் போப்போன்னு அர்த்தம். அப்போ இவங்களால் கோபம் வந்து அந்த முனிவரில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, ரிஷி முனிவர், ரிஷி சப்த ரிஷிகளில் ஒருத்தர், நீ வந்து மலைப்பாம்பாக மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் அவனுக்கு சாபம் விட்டார். அவன் என்ன ஆனால் அகங்காரத்தினால மலைப்பாம்பாயிட்டான். இன்றைக்கி இந்த கதை போதும். நாளைக்கு அடுத்த இது தொடர்ச்சியாக இன்னும் கதைகள் பார்க்கலாம். மகாபாரதத்தில் இது இன்னும் நிறைய கிளை கதைகள், குட்டி குட்டி கதைகள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். குழந்தைங்க கேளுங்க, அம்மாக்கள் subscribe பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புங்க. ரொம்ப நன்றி.